ஜெய் பீம். இந்த பதிவு என்னன்னா, நிலமற்ற தமிழர்களுக்கு நிலம். நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் வாக்காளர் பூத்தில் உட்காந்துட்டு இருந்தேங்க. வாக்காளர் பூத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது நிறைய வாக்களிக்க வந்தவங்க ஒரே டோர் டெலிவரியில் வந்தாங்க. ஒரே டோர் டெ ஒரே டோரு நம்பரில் நிறையா பேர் வந்தாங்க. நிறையா ஒரு மூன்று குடும்பம் நாலு குடும்பங்கள் இட நெருக்கடியில் வாழ்வாங்களாட்டாக்குது. அது பத்தாததுக்கு நாமளும் நிறையா நெருக்கடியில் பார்க்குறோங்க. ஒரே குடும்பத்தில் அப்பா அம்மா மகன் என்னன்னு சொல்லி இட நெருக்கடியில் நிறையா பேர் தமிழர்கள் வாழ்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நான் ஒரு நாள் சாலையோரத்தில் கடந்து போகும்போது சாலையோரத்தில் ஒரு பெண் இரண்டு குழந்தைகளை வச்சு உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஏன் என்னாச்சு என்ன ஏதுன்னு நான் கேட்டேங்க. கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் வீடு வாசல் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் எதனால இல்லைன்னு கேட்டதுக்கு, தான் கணவர் நிறைய குடிப்பாருங்க, ஆனால் நல்லவருன்னு சொன்னாருங்க. அவர் குடி நிறைய குடிச்சிட்டு இருக்கும்போது என்னுடைய நிலத்தை அடகு வச்சு குடிக்கிற அளவுக்கு வந்துட்டாருங்க. அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டாருங்க. நோய்வாய்ப்பட்டப்ப அவர் உடல் ரீதியாக சரி செய்யறதுக்காக அந்த பத்திரத்தை மீண்டும் அடகு வச்சு அவர் உடலை காப்பாற்றிடலான்னு பார்க்கும்போது காப்பாற்ற முடியலைங்க. அப்படி அந்த நிலத்தை இழந்துட்டுங்க. அப்படி நிலத்தை இழந்த பிறகு நாங்கள் நடுத்தருக்கு வந்துட்டுங்க. குழந்தைகளை கூப்பிட்டு இப்போ நிலமற்றதாக வாழ்கிறோங்க. இதை ஏன் நான் இந்த தமிழக அரசுக்கும் சரி மற்ற அனைத்து மாநில கட்சிகளுக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். வர்ற தேர்தல்களில் வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிலமற்ற தமிழர்களுக்கு இரண்டு சென்ட் நிலம் என்ன எந்த த எந்த கட்சி அறிவிக்குதோ, தேர்தல் அறிக்கையில் எந்த கட்சி அறிவிக்குதோ அந்த கட்சிக்கு மட்டும்தான் வாக்களிக்கணும். அந்த கட்சி தான் இங்கே தவிர்க்க முடியாத ஒரு மிக மிகப்பெரிய சக்தியாக இருக்குன்னு நான் கருதுகிறேன். ஜெய் பீம்.